ஏடிஆர் சோலா டிவியினை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் செல்வோம்.
வணக்கம். இந்த காணொளியில் தில்லையாடி வள்ளியம்மை அவர்களின் வரலாற்றினை காண்போம். தனது 16வது வயதிலே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த விடுதலை போராளி வள்ளியம்மை அவர்கள் ஒரு தமிழ் பெண்மணி ஆவார். ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா போன்ற பிற காலனி நாடுகளிலிருந்து பண்ணை தொழிலுக்கேற்ற கூலி தொழிலாளர்களை தென்னாப்பிரிக்காவிற்கு கரும்பு போன்ற பயிர் தொழில் செய்யும் தொழிலாளர்களை இறக்குமதி செய்தார்கள். அப்படி ஒரு கூலி தொழிலாளராக பழைய தஞ்சை மாவட்டம், தற்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள தில்லையாடி என்ற கிராமத்திலிருந்து கப்பல் ஏறி தென் ஆப்பிரிக்காவிற்கு தன் மனைவி மங்களத்துடன் முனுசாமி சென்றார். இவ்வாறு தன் குடும்பத்துடன் தென் ஆப்பிரிக்காவிற்கு சென்றிருந்த பொழுது 1898ஆம் ஆண்டு முனுசாமிக்கும் மங்களத்திற்கும் பிறந்தவர்தான் வள்ளியம்மையாவார். இந்தியர் ஒவ்வொருவரும் அங்கு வாழ 3 பவுன் தலைவரி கட்ட வேண்டும், வாக்குரிமை கிடையாது, அனுமதியின்றி குறிப்பிட்ட பகுதிகளுக்கு நுழையக்கூடாது, வெள்ளையர்கள் பயிலும் பள்ளிகளில் படிக்கக்கூடாது, வெள்ளையர்களுக்கு சமமாக அமர்ந்து பயணம் செய்யக்கூடாது. இவற்றையெல்லாம் ஒதுக்கப்பட்ட இந்திய குடிகள் வாழும் பகுதிகள் சேரிகளாக்கப்பட்டன. இந்த சூழ்நிலையில்தான் 1893ஆம் ஆண்டு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருந்த தாதா அப்துல்லாஜ் கம்பெனிக்கான வழக்குகளை ஓராண்டிற்குள் முடித்து திரும்பும் எண்ணத்துடன் வந்தார். ஆனால் அங்கே இந்தியர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளைக் கண்டு மனம் பதறினார். அதை எதிர்த்து போராடவும் இந்தியர்களின் உரிமைகளை மீட்டுத் தரவும் துணிந்தார். முதலில் இந்தியர்கள் மேல் 3 பவுன் தலைவரி ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கிளர்ச்சியை துவக்கினார். அப்பொழுது தென்னாப்பிரிக்காவில் கேப் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒரு தீர்ப்பு கொடுத்தார். அந்த நாட்டில் இனி கிறிஸ்துவ சடங்கின்படியும் திருமண பதிவாளர் சட்டப்படியும் நடக்கும் திருமணம் மட்டுமே செல்லும், மற்ற எந்த திருமணமும் செல்லாது என்பதை அந்த தீர்ப்பாகும். ஆனால் அங்குள்ள இந்திய மக்கள் தாங்கள் மத வழக்கப்படி செய்து கொண்ட திருமணங்கள் அனைத்தும் செல்லாதென்றும் தங்கள் குழந்தைகளுக்கும் சட்டப்பூர்வமான வாரிசு உரிமை இல்லை என்றும் ஆயிற்று.
இந்த தீர்ப்பினை கண்ட இந்திய வம்சாவழியினர் கிளர்ச்சியில் இறங்கினார்கள். காந்திஜி அவர்களை ஒன்றிணைத்து இயக்கமாக்கி போராட்டத்தை வளர்த்தார். அந்த சமயத்தில் இந்தியர்கள் சார்பில் நடத்தப்பட்ட எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் தனது தாயுடன் சிறுமியாக இருந்த வள்ளியம்மை அவர்கள் சென்று வந்தார்கள். காந்திஜியின் சொற்பொழிவுகள் வள்ளியம்மைகளின் நெஞ்சத்தில் ஆழ பதிந்தன. விடுதலை கனவை விரைந்து மூட்டின. புதிதாக இந்தியர்கள் குடியேறுவதை தடுக்க டிரான்ஸ்வாலுக்குள் குடியிருக்கும் ஒவ்வொரு இந்தியர்களின் விரல் ரேகையும் பதிவு செய்யப்பட்டது. இது வள்ளியம்மை அவர்களின் தன்மான உணர்வை தாக்கியது. வெள்ளையர்களின் நிறவெறியை எதிர்த்து அண்ணல் காந்தியின் அறப்போரில் தன்னையும் இணைத்து கொண்டார் வள்ளியம்மை அவர்கள். அப்பொழுது அவருக்கு வயது 16 தான். இதுவரை போராட்டத்தில் பெண்களை ஈடுபட வேண்டாம் என்று தடுத்து வந்த காந்திஜி அவர்கள் இந்த போராட்டத்தில் பெண்களையும் சேர்த்து கொண்டார். ஏனெனில் இந்த திருமணச் சட்டம் இந்திய பெண்களுக்கு நேரடியாக பாதிக்கக்கூடியது. கட்டிய மனைவியை அங்கீகாரம் இல்லாத நிலைக்கு ஆளாக்கி குழந்தைகளின் வாழ்வுரிமையை பறிக்கும் வன்கொடுமை சட்டம் என்றார் காந்திஜி. 1913இல் ஜோஹன்னஸ்பர்க் நகரில் பெண்கள் சத்தியாகிரக படை கூடியது. ஆவேச முழக்கத்துடன் ஆங்கில அரசின் நிறவெறி திமிருக்கு எதிராக அணி திரண்டு கிளம்பியது. அணியின் முதல் வரிசையில் நின்ற மூன்று பெண்மணிகள் கஸ்தூரிபாய், வள்ளியம்மை, வள்ளியம்மை தாயார். வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விலங்கொடிப்போம் என்ற வள்ளியம்மையின் முன்வரிசை நின்று முழங்கிய முழக்கம் ஏனைய சத்தியாகிரகிகள் எழுச்சி கொள்ள செய்தது. எங்கள் தேசத்தில் சூரியன் அஸ்தமிப்பதில்லை என்ற பிரிட்டிஷ் அரசு பேசி வந்த ஆணவத்திற்கு அன்றுதான் அஸ்தமனம் தொடங்கியது. ஊர்வலம் ஜோஹன்ஸ்பர்க் நகரிலிருந்து நியூகாசில் நகருக்கு வள்ளியம்மை சங்கநாத முழக்கத்துடன் முன்னேறியது. நியூகாசில் போகும் வழி நெடுகிலும் அனைத்து சத்தியாகிரகிகளுக்கும் தன்னால் இயன்ற அளவிற்கு தொண்டுகளை செய்து வந்தார் வள்ளியம்மை அவர்கள். நியூகாசில் நகர நிலக்கரி தொழிலாளர்களின் பெரும்பாலோர் தமிழர்கள் ஆவார்கள். அவர்கள் வேலைநிறுத்தம் செய்யுமாறு முழங்கினார் காந்திஜி. உடனடியாக அவர்கள் வேலைநிறுத்தம் செய்தனர். தமது தமிழ் மக்களின் ஒத்துழைப்பை கண்டு மேலும் உற்சாகமானார் வள்ளியம்மை அவர்கள்.
போராட்ட பெண்கள் தடையை மீறி டிரான்ஸ்வால் நகர் எல்லைக்குள் நுழையும் பொழுது எல்லோரும் கைது செய்யப்பட்டார்கள். 16 வயதான வள்ளியம்மை அவர்களும் 3 மாத கடுங்காவலில் அனைவரோடு சிறையடைக்கப்பட்டார். வள்ளியம்மை அவர்களிடம் கடுமையாக வேலை வாங்கினார்கள். சிறையிலே சுகாதாரக்கேடு சூழ்நிலை. சிறை அறையில் தளமாட்டில் ஒரு மண்சட்டி, அதற்கென மூடி, அதிலேதான் மல ஜலம் கழித்து கொள்ள வேண்டும். காலையில் தூங்கி எழுந்ததும் அதை எடுத்து கொண்டு போய் விட்டுவிட்டு சட்டியை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். தகுந்த மருத்துவ வசதி கிடையாது. மெலிந்த தேகம் கொண்ட வள்ளியம்மை அவர்கள் நோய்க்கு ஆளாகி உடல்நலம் பாதிக்கப்பட்டது. உரிய அபராத தொகையை கட்டிவிட்டு சிறையிலிருந்து விடுதலை பெற்றுச் செல் என்றான் வெள்ளைக்கார சிறை அதிகாரி. இது சத்தியாகிரக போராளிகளுக்கு இழுக்கு. செத்தாலும் சிறையில்தான் சாவேன், அரசு விதித்த அபராத தொகையினை கட்டமாட்டேன் என்று மறுத்துவிட்டார் வள்ளியம்மை அவர்கள். அவருடைய உடல்நிலை மேலும் மோசமடைந்தது. அவர்கள் கவலைக்கிடமான நிலைக்கு ஆளாக்கிவிட்டதாக மருத்துவர்கள் எச்சரித்தனர். இதனால் தண்டனை காலம் முடியும் முன்னரே அவசர அவசரமாக வள்ளியம்மை அவர்கள் 1914 பிப்ரவரி 11ஆம் நாள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மிக பலவீனமாக இருந்த அவர்கள் ஒரு ஜமுக்காலத்தில் கடத்தி வீட்டிற்கு கொண்டு சென்றார்கள். வீட்டில் கந்த துணி போல கிடத்தப்பட்ட வள்ளியம்மை அவர்கள் அடுத்து 10 நாட்களில் 22/2/1914 தேதி அன்று உயிர் நீத்தார். வள்ளியம்மை அவர்களின் மரணம் அண்ணல் காந்தியின் உள்ளத்தை உலுக்கிவிட்டது. இந்தியன் ஒப்பீனியன் என்ற பத்திரிகையில் இந்தியாவின் புனித மகள் ஒருத்தியை இழந்துவிட்டோம், ஏன் எதற்கு என்று கேட்காமல் தனது கடமையை செய்ததாக வள்ளியம்மை மாந்தருக்கே உள்ள துன்பத்தை சகிக்கும் மனோபாவமும் தன்மானமும் கொண்ட வள்ளியம்மை அவர்களது தியாகம் இந்திய மக்களுக்கு பயனளிக்கும் என்று மனமுருகி எழுதினார். அந்த போராட்டத்தில் பிறகு இந்தியர்கள் மீது விதிக்கப்பட்ட 3 பவுன் தலைவரி ரத்து செய்யப்பட்டது. எல்லா திருமணங்களும் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டன. அண்ணல் காந்திஜி அவர்கள் தனது சுயமரியாதையில் பல இடங்களில் நினைவு கூர்ந்து துக்கம் தாங்காமல் எழுதியுள்ளார்கள். தன் உயிரை காத்த வள்ளியம்மையை காந்தியால் எப்படி மறக்க முடியும்? ஆம், ஒரு முறை சத்தியாகிரக போராட்டத்தின் பொழுது வெறிபிடித்த வெள்ளையன் ஒருவன் காந்தியை சுட துப்பாக்கியை உயர்த்திய பொழுது வள்ளியம்மை அவர்கள் திடீரென ஓடி வந்து காந்தி முன் நின்று கொண்டு, இப்பொழுது காந்தியை சுடுங்கள் பார்க்கலாம் என்றார்கள்.
ஆவேசமாக அவரது நெஞ்சுரம் கண்ட வெள்ளையனை திகைத்து போனான், திரும்பிச் சென்றான். தென்னாப்பிரிக்காவில் வெள்ளையர்களின் துப்பாக்கி முன்பாக துணிச்சலுடன் எதிர் நின்று அன்று தன்னை காப்பாற்றிய வள்ளியம்மை இன்று பயங்கரவாதியான கோட்சே குறுக்கே பாய்ந்து காப்பாற்ற நம் அருகே வள்ளியம்மை அவர்கள் இல்லையே என்று காந்திஜி தனது கடைசி மூச்சின் பொழுது நினைத்திருப்பாரோ? உலக பொதுமறையாம் திருக்குறளில் ஆள்வினை உடைமை என்னும் அதிகாரத்தில் வள்ளுவர் பெருமகனார் இன்பம் விழையான் வினை விழையான் தன் கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண் என்ற திருக்குறளுக்கு பொருளான தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புபவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி தாங்குகின்ற தூண் போன்ற விளங்குகின்றவன் என்ற குறளுக்கு இணங்க இந்த இளம்பெண் வள்ளியம்மை அவர்கள் இருந்தார்கள். இந்திய தேசிய விடுதலை போராட்டத்தில் வீர வரலாற்றை விதைத்த வள்ளியம்மை அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர் என்பதில் பெருமை கொள்வதோடு நினைவு கூர்வோம். நன்றி, வணக்கம்.